பல சமூக பிரச்சனைகள் குறிப்பா தமிழ்நாட்டில் மீம் கிரியேட்டர்ஸ் மூலயமா சால்வ் ஆகியிருக்கு. ஜல்லிக்கட்டு போராட்டம் மீம் கிரியேட்டர்ஸ் இல்லைனா நடந்திருக்குமா என்பதே சந்தேகம்தான். இப்படி பல இடங்கள்ல அவர்களுடைய பங்கு சமுதாயத்திற்கு அவசியமா தேவைப்படுற இந்த சூழ்நிலையில நேத்து என்ன ட்ரெண்ட் ஆனது தெரியுமா? Doctor K Divyalakshmi, MA MPhil PhD. நேற்று Neeya Nana நிகழ்ச்சி நடந்தப்புறம் இவங்க தான் ஃபேஸ்புக்ல ட்ரெண்ட். இவங்க ட்ரெண்ட் ஆனதற்கு என்ன காரணம்? அப்படி இவங்க என்ன பேசியிருப்பாங்கன்னு கவனிச்சா அப்படி பெருசா எதுவும் பேசல. அப்புறம் ஏன் இவங்களோட போட்டோ ட்ரெண்ட் செய்யப்பட்டது தெரியுமா? இவங்க அழகா இருக்கிறதால ட்ரெண்ட் செய்யப்பட்டதாம். அதோட போட்டோல பல விதமான வாசகங்களை மீம் கிரியேட்டர்ஸ்கள் போட்டதால இந்த போட்டோ இன்னும் அதிக அளவுல ஷேர் ஆனது. இங்க நாம பல விஷயத்தை கவனிக்கணும். யார் அழகா இருந்தாலும் அவங்க போட்டோவை ஷேர் பண்ணலாமா? அவங்க அனுமதி இல்லாம ஷேர் செய்யறது சரியா? யார் போட்டோ கிடைச்சாலும் அவங்கள வச்சு மீம் கிரியேட் பண்ணிடலாமா? காரணம், ஒவ்வொரு பெண்ணும் பல குடும்ப சூழல்ல இருந்து வந்திருப்பாங்க. ஒவ்வொரு பெண்ணுக்கும் சொல்ல முடியாத பல வலிகள், வேதனைகள், பிரச்சனைகள் இருக்கும். எதை பத்தியும் யோசிக்காம மீம் போடுறதும் அதை ஷேர் பண்றதும் சரியா? ஒரு டிவி நிகழ்ச்சியில, அதுவும் விவாத நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கணுங்கிற ஆசை ஒவ்வொரு பெண்ணுக்கும் இருக்கும். இப்படியான சின்ன சின்ன ஆசைகள் தான் பல பெண்களின் உலகம். இப்படிப்பட்ட மீம்ஸ் கிரியேட்டர்களின் வீட்டு பெண்களுக்கும் இது பொருந்தும். இப்படி தவறான பகிர்வுகளை அந்த பெண்களோட குடும்பத்தை சேர்ந்த கணவனோ, சகோதரனோ, தந்தையோ, காதலனோ, உறவினர்களோ பார்க்கும்போது அவங்களை எந்த அளவுக்கு அது பாதிச்சிருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? சமீபத்துல அதே நிகழ்ச்சியில பேசின நிவேதாவின் மீம்ஸும் வைரல் ஆனது. கண்ணை மூடிட்டு எல்லாத்தையும் ஷேர் பண்ணாங்க. கடைசியா அந்த சகோதரி நான் சொல்லாததை வச்சு என்னை கிண்டல் பண்றாங்கன்னு சொல்லி மனம் உடைஞ்சு போனாங்க. இதன் பிறகு நிவேதாவால சகஜமா பொது வெளியில பேச முடியுமா? நிவேதா மட்டும் அல்ல, ஒவ்வொரு பெண்ணுக்கும் இதே நிலைமை தான். ஒரு விதத்துல இது சோசியல் மீடியா அபியூஸ் தான். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் பெண்கள் சுதந்திரமா பேச முடியாத சூழல் தான் ஏற்படுத்தும். ஒரு மீம் கிரியேட்டர் கிடைச்சதெல்லாம் கான்செப்ட் ஆக்கக்கூடாது. எது தேவைன்னு யோசிச்சு சாதக பாதகத்தை அலசி தான் கான்செப்ட் பண்ணணும். திவ்யலட்சுமி மாதிரிய பெண்கள் சமூகத்துல பல இடங்கள்ல போராடி தான் இத்தனை படிப்பு படிச்சு வேலைக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு ஃபேஸ்புக்ல போஸ்ட் போடுற மாதிரியான ஆட்களை இவங்க வாழ்க்கையோட எல்லா கட்டங்களிலும் தினம் தினம் சந்திச்சு அலுத்து போயிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா சமாளிச்சு பழகி இருப்பாங்க. இப்படிப்பட்ட சகோதரிகளுக்கு நீங்க எந்த உதவியும் பண்ணலனாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு தொல்லை கொடுக்காம இருந்தா சரி. முக்கியமா ஷேர் பண்ற நம்ம எல்லாரும் கொஞ்சம் யோசிச்சு தான் ஷேர் பண்ணணும். தமிழ்நாடு போன்ற மாநிலத்துக்கு மீம் கிரியேட்டர்ஸ்களின் உதவி அதிகம் தேவைப்படுது. இது யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்துல கிரியேட் பண்ணதில்லை. புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறோம். நன்றி, வணக்கம்.